வணக்கம். kovai thudiyalur ஐ அடுத்த vadamadurai விருந்தீஸ்வரர் திருக்கோவிலில் திருச்செந்தூர் திருமுருகன் இறை வழிபாட்டு மன்றம் சார்பில் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக ஆண்டுதோறும் தைப்பூச திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பொன்விழா ஆண்டான இந்த ஆண்டு தைப்பூச திருவிழா திருச்செந்தூர் திருமுருகன் இறை வழிபாட்டு மன்றம் vadamadurai விருந்தீஸ்வரர் கோவில் திருப்பணிக்குழு தலைவரும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் முன்னாள் kovai புறநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவருமான p v mani தலைமையில் நடைபெற்று வருகிறது. பொன்விழா ஆண்டு தைப்பூச திருவிழாவின் முதல் நாள் விருந்தீஸ்வரர் திருக்கோவிலில் விளக்கு பூஜை நடைபெற்றது. மேலும் மாபெரும் அன்னதானத்தை தொடங்கி வைத்தார். இது குறித்து நிர்வாகிகள் கூறும்போது,
பச்சை வேஷ்டி பச்சை துண்டை அணிவித்து பக்தர்களுக்கு மாலை அணிவித்து திருச்செந்தூர் திருமுருகனுடைய மன்றத்தின் தலைவராக p v mani அவர்கள் முதல் முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு துவக்கப்பட்டு அன்று வறுமையின் காரணமாக அரிசி பஞ்சமெல்லாம் நிறைந்த நேரத்தில் கூட வீடு வீடாக சென்று ஒரு டம்ளர் அரிசியை பெற்று இந்த திருச்செந்தூர் திருமுருகனுக்கு தைப்பூச திருவிழாவானது vadamadurai கு ஈஸ்வரன் கோயிலிலே முருகப்பெருமானுக்கு துவங்கப்பட்டு அன்று முதல் இன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரு எழுபத்தி நாலு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஐம்பதாவது ஆண்டு காலமாக நிறைவு பெற்றது. கிட்டத்தட்ட மூன்று முறை kurutampalayam பஞ்சாயத்தினுடைய தலைவராகவும் அதுக்கடுத்தபடியாக kovai மாவட்ட புறநகர் காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராகவும் ஐந்து ஆண்டுகள் பொறுப்பு வகித்தார். kurutampalayam பஞ்சாயத்தில் பதினைந்து ஆண்டு காலமாக கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து கோயிலை திருப்பணி செய்திருக்கிறார்கள். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தைந்து ஆண்டு காலமாக அவரோடு மாலை அணிவித்து சென்று வருகிறோம். அதற்கு முன்பு பல்வேறு நண்பர்கள் அவர்களுடன் இணைந்து இந்த இறைபணியிலே செயலாற்றினார்கள். இப்பொழுது வந்து நாள்தோறும் யார் வேணாலும் வரலாம் போகலாம். ஆனால் ஐம்பது ஆண்டு காலமாக ஒரே தனிமனிதனாக இருந்து அனைவரிடத்திலும் இந்த அன்னதானத்திற்கும் பல்வேறுக்கும் நன்கொடைகளை பெற்று இந்த திருப்பணிக்காக சிறந்த முறையிலே ஓய்வில்லாமல் செய்யக்கூடிய ஒப்பற்ற தலைவர், ஐம்பது ஆண்டு காண்ட பொன்விழா காண்ட அருமை தலைவர் p v mani அவர்கள். ஆண்டவன் ஆன்மீக பணி இருக்கும் வரை அவர் வாழ வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன்.
ஐம்பது ஆண்டு காலம் திருச்செந்தூர் இறை வழிபாடு மன்றத்தை கோத்தாரி ஆலையிலே தொடங்கி தொழிலாளர்களாக உருவாக்கப்பட்டு இந்த ஐம்பது ஆண்டு காலத்தினுடைய நிறைவு விழாவை இன்றைக்கு திருப்தியாக அன்னதானத்தோடு செய்து கொண்டிருக்கிறார்கள். மரியாதைக்குரிய அன்பு தலைவர் p v mani அவர்களை பற்றி சொன்னால் நிறைய சொல்ல வேண்டியது இருக்கும். பதினைந்து ஆண்டு காலம் இந்த ஊராட்சி மன்றத்துடைய தலைவர். இந்த இறை வழிபாடு மன்றத்தின் சார்பில் திருப்பணிக்குழு அமைக்கப்பட்டு ஒரு பத்து ஆண்டுகள் அந்த திருப்பணிக்குழு தலைவராக இருந்து ஏழு ஆண்டு காலம் இந்த திருப்பணியை செய்து எத்தனையோ பேருக்கு மேலே முடியல, விட்டு போட்டு போயிட்டாங்க. அந்த திருப்பணியை செய்ய முடியுமா உங்களால், நீங்கள் செய்கிறீங்களே, உங்களால் முடியுமா என்று கேட்ட நேரத்தில் பல பேர் மத்தியில் நான் செய்து முடிப்பாமல் நான் வீடு திரும்புவதில்லை என்று சொல்லி பல சபதங்களை ஏற்றுக்கொண்டு இந்த திருப்பணியினை முடித்து இந்த திருப்பணி கும்பாபிஷேகத்தையும் மிக சிறப்பாக செய்தார்கள். அது மட்டுமல்ல, இந்த ஐம்பதாவது ஆண்டு நிறைவு விழாவில் அவர் தெளிவாக சொல்லிவிட்டார் இன்று காலையில், அடுத்தபடியாக இந்த திருக்கோவிலில் ராஜகோபுரத்தை தொடங்கி அந்தப்படியும் நான் நிறைவு செய்வேன், அதற்கு எனக்கு ஆண்டவன் அருள் கொடுப்பார்கள் என்று ஒரு உத்தரவாதத்தை இன்றைக்கு அனைவர் மத்தியிலுமே தெரிவித்திருக்கிறார்கள். அந்த அளவில் நீங்க பார்த்தால் ஆன்மீக பணியில ஒரு கண்ணாகவும் அதே மாதிரி அரசியல் பயணத்தையும் ஒரு கண்ணாகவும் அவர் எடுத்துக்கொண்டுதான் பணியாற்றியிருக்கிறார்கள். அண்ணன் அசோகன் அவர்கள், அண்ணன் சூர்யா வெள்ளிங்கிரி அவர்கள், மதியழகன் அவர்கள், தம்பி பார்த்திபன் அவர்கள், வேல்முருகன் அவர்கள் அனைவரும் ஒரு இயக்கத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் கூட அவர் எடுக்கிற பயணத்தில் தொடர்ந்து இருந்து அந்த பயணத்தை நாம் முடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய பயணம் தொடர வேண்டும். அவர் பயணத்துக்கு நாங்கள் அனைவரும் என்றைக்கும் உறுதியாக இருப்போம்.
இதற்கான ஏற்பாடுகளை சூர்யா வெள்ளியங்கிரி, வேல்முருகன், அசோகன், தம்பி பார்த்திபன், வசந்த், அருணாநகர் சண்முகம், சேகர் உள்ளிட்டோர் செய்திருந்தனர். நன்றி.